ஹாய் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்பா வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஊருக்கு தான் அந்த பஸ்லாம் போகுது, என்னடா ஒரே தென்னை மரமாக இருக்குது, என்னடா ஒரே காடாக இருக்குது, மரங்களாக இருக்குது, எங்கடா போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வேற எங்கேயும் இல்லை, எந்த காட்டுக்குள்ளேயும் நம்ம போகலை, ஒரு கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த கோயிலுக்கு போகிற வழியில தான் இந்த மாதிரி பிளேஸ்லாம் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து கோயம்புத்தூர் சைடு போனாவே வந்து இந்த மாதிரி பிளேஸ் தாங்க நிறையா இருக்கும். அதுவும் பொள்ளாச்சி சைடு போனோம் அப்படின்னா தென்னை மரம் தானே இருக்கும். இந்த மரங்களெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி பசுமையான இடத்துக்கு போனாலே எல்லாத்தையுமே மறந்துடலாம். அப்படியே என் மனசும் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி குதூகலமாயிடும். அதனால தான் அந்த கோயிலுக்கு போகிற வழியில் வந்து ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிட்டு போனோம். ரொம்ப எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சுட்டு தான் போயிட்டு இருந்தோம்.
இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியை தாண்டி ஆனைமலை அப்படின்ற இடத்துல இருக்கிற மாசாணி அம்மன் கோவில் அப்படின்ற அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கார் வந்து வரிசையாக நிப்பாட்டி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். போயிட்டு அந்த கோயிலை பார்க்கலாம். போயிட்டு இந்த மாசாணி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.
இந்த ஊரில் வந்து இந்த மாசாணி அம்மன் கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு புகழ் வாய்ந்த ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே இந்த கோயில் தெரிஞ்சிருக்கும். அந்த கோயிலுக்கு தான் இப்போ போக போகிறோம். அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் தாங்க இது. அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போனோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அந்த ரோட்டில் ஃபுல்லாகவே கடைகள் தான் இருக்குது. கோயில் சாமான்கள், அர்ச்சனை சாமான்கள், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. நீங்களே பாருங்கள். பூக்கள், மாலைகள், குழந்தைகள் விளையாடுறதுக்கான விளையாட்டு சாமான்கள், அந்த அம்மனுக்காக கட்டுற சேலைகள், வேஷ்டிகள், கழுத்தில் போட்டுக்கிற மாலைகள், சாமி கயிறுகள், இப்படி எக்கச்சக்கமான அந்த அம்மனுக்கு தேவையான, கோயிலுக்கு தேவையான, பக்தர்கள் செய்ய வேண்டிய, பக்தர்களுக்கு தேவையான எல்லா ஐட்டங்களும் இங்கே இருக்குங்க. அதே மாதிரி கேப்பக்கூழ், கம்மாங்கூழ், மோர், இந்த மாதிரி பானங்களும் அங்கே இருக்குது. அதே மாதிரி வெளியூர்லேருந்து வர்றவங்க, ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்களுக்கு தங்கும் அறைகள் இங்கே இருக்குது, பாத்ரூம் இருக்குது, எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். மாசாணி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ரொம்ப தூரம்லாம் நடக்க வேண்டியது கிடையாது, சும்மா கொஞ்சம் தூரம் தான். அந்த ஃபுல்லாகவே கடைகள் தான் இருக்கும். இந்த மாசாணி அம்மன் கோவிலில் வந்து இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வந்து கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கான கும்பாபிஷேகம் பண்ணதுக்கான அடையாளங்கள் அங்கே இருந்தது. அந்த கம்புலாம் கட்டி கோபுரங்களில் கட்டியிருந்தது. அந்த கோபுரத்தை பார்க்கும்போதே அப்படியே பளிச்சுன்னு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. கலர்ஃபுல்லாக அப்படியே பளிச்சுன்னு பிரகாசமாக இருந்தது. அந்த கோயில் முன் வாசலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சோடிச்சிருந்தாங்க. அந்த பூக்கள்லேயே வந்து வேல், அம்மனோட வேல், அம்மனோட கண்கள், கார்த்திகை சட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த பூக்கள்லேயே செஞ்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. பார்த்துட்டே இருக்கலாம் போல், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நாங்கள் வந்த நாள் பார்த்தீங்கன்னா பெரிய விசேஷமான நாள்லாம் கிடையாது, நார்மலான ஒரு நாள் தான். ஆனால் அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் எடுத்து கையில் வச்சுட்டு நம்ம நினச்சதை வேண்டிக்கிட்டு அதில் போட்டோம் அப்படின்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்மளும் வந்து அதில் உப்பு போட்டோம். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு நம்ம வந்து சாமியை கும்பிடலாம். ஆனால் சாமி கும்பிட்றது எதையும் நான் வீடியோ எடுக்கலை. கோயிலுக்கு உள்ளாரையும் பார்த்தீங்கன்னா நிறையா பூக்களாலேயே ஜோடிச்சிருந்தாங்க. அழகாக பூக்கள்னாலேயே எல்லாத்தையுமே வரைஞ்சி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு பிரமாதமாக இருக்குது. ஃபுல்லாகவே பூக்கள் தான் இருக்குது பாருங்கள் கோயிலுக்குள்ளே வரைக்கும்.
சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த கோயில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மற்ற சாமிகளையும் கும்பிட்றதுக்காக அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். கோயிலுக்குள்ளே எப்போதுமே ஒரு சாந்தமான மனநிலை வந்து நமக்கு கிடைக்கும். அது நல்லாவே இங்கே கிடச்சிது. அப்படியே அந்த கோயிலுக்கு வெளியேவும் சில கோயில்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கே போகலாம் அப்படின்ட்டு அந்த கோயிலுக்கு வெளியே நாங்கள் வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகி போயிட்டு இருந்தோம். இந்த வியூ வந்து கோயிலோட சைடு வியூ. சைடில் தான் அந்த கோபுரங்கள்லாம் இந்த மாதிரி இருக்கும். இது கோயிலேருந்து சைடில் வர்ற நுழைவாயில், கோயிலுக்குள்ளேருந்து வெளியில் வர்ற நுழைவாயில். அதுக்கப்புறம் அந்த கோயில் சைடில் போகிற பாதையிலே போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமும் சில கோயில்லாம் அந்த பக்கம் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டு இருந்தோம். அங்கே சில திருநங்கைகள் அக்காலாம் இருந்தாங்க. அவங்க வந்து என்னை கூப்பிட்டு வந்து விசாரித்தாங்க, வீடியோ போடுறது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இனிமேல் வந்து நல்லா இருப்ப அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
வீடியோவா பண்ற? இது ராகு கேது திருக்கோயிலா? அப்படிதான் எழுதிருந்துச்சு அந்த என்ட்ரன்ஸ்ல, ராகு கேது திரு திருக்கோயில்.
சொல்லுவாங்களா? ஏ தெரியுமா உங்களுக்கு?
இல்ல ராகு கேது தான் எனக்கு வச்சு செய்யுது.
போய் சாமி கும்பிட்டு வந்துருங்க போங்க.
என்கிட்டே வரியாடா, வாடா வா, போகும்போது கும்பிட்டு போலாம்.
அந்த சைடு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். லாஸ்ட்டில் வந்து ஒரு நீரோடை மாதிரி இருந்துச்சு. அங்கே எல்லாருமே குளிச்சிட்டு இருந்தாங்க. அது ஒரு குளிக்கிற பிளேஸ் அப்படின்னு நினைக்கிறேன். தண்ணி அழகாக வந்துகிட்டே இருந்தது. அந்த தண்ணி கொட்டிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து போனோம். கோயிலுக்கு பின்னாடியே தான் அந்த இடம்லாம் இருக்குது. அங்கே தான் எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தாங்க. தண்ணியும் ரொம்ப அற்புதமாக வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த நீரோடை பக்கத்துலேயே வந்து சின்னதாக இன்னொரு கோயிலும் இருந்தது. பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாசாணி அம்மன் கோயிலோட பேக் சைடு தெரியுது. அந்த தண்ணியில் வந்து குளிக்கலாம் போல் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம வந்து இப்போல்லாம் குளிச்சுட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்றதுனால அங்கேருந்து சாமி கும்பிட போயிட்டோம். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரும்போது பக்கத்தில் வந்து ராகு கேது கோயில் வந்து இருந்தது. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு, அதையும் நான் வீடியோ எடுக்கலை, அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். அப்படியே நேராக வந்தோம். கோயிலுக்குள்ளே பேக் சைடில் வந்து ஒரு நுழைவாயில் இருந்துச்சு. அது வழியாக வந்து நம்ம கோயிலுக்குள்ளே உள்ளே போயிட்டோம். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ மையம் இருக்குது. யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா உடனே ஃபஸ்ட் எய்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வந்து கொஞ்சம் நேரம் போய் ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்துருந்தோம். கோயிலுக்கு போனாலே கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே கொஞ்சம் நேரம் உட்காந்து அமைதியாக இருந்துட்டு தான் போவாங்க. அது மாதிரி நம்மளும் வந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்துருந்தோம். அவ்வளோதான். கோயிலுக்குள்ளே இருக்கிற மற்ற சாமி எல்லா சாமியுமே வந்து நம்ம கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸும் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ கோயிலேருந்து வெளியே வந்துட்டோம். கோயிலுக்கு வெளியே சைடில் வந்து ஒரு தோப்பு மாதிரி இருந்துச்சு. அந்த தோப்புக்குள்ளேயே வந்து பாத்ரூம் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த பாத்ரூமுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த சைடு வந்து குழந்தைகள் விளையாடுறதுக்கான ஒரு ஃபன் கேம் வந்து ரெடி பண்ணி அழகாக விளையாண்டுட்டு இருந்தாங்க எல்லாரும். ஓகே, அவ்வளோதான். மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்து நாங்கள் போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அந்த ஊரும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற பிளேஸ் எல்லாமே வேறு லெவலில் செமையாக இருந்தது. அங்கேருந்து இப்போ ரிட்டர்ன் ஆகி நம்ம வந்து ஊருக்கு போக போகிறோம்.
ஓகே, அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you.